ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் அமாவாசை உப்பு மூட்டை பரிகாரம் எப்படி பண்ணுறதுன்னு கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. என்னை டேக் கூட பண்ண சொன்னீங்க அந்த வீடியோவை, பட் எனக்கு உண்மையிலே டேக் பண்ண தெரியலங்க. இந்த வீடியோவில் கிளியராக சொல்லிடுறேன், கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக புரியுங்க. ஃபஸ்ட்டு இந்த உப்பு மூட்டை பரிகாரம் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நகைகள் அடகுல இருக்கும் இல்லையா, ஸோ இந்த பரிகாரத்தை பண்ணும்போது நிச்சயமாக அந்த நகைகள் வந்து மீண்டு வருங்க நம்மக்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் அடைகிறதுக்கான வழி பிறக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைந்து வருமானத்திற்கான வாய்ப்பையும் வந்து அந்த கடவுள் நமக்கு வழங்குவார். இது எனக்கு அனுபவபூர்வமாக ஏற்பட்ட உண்மை. நீங்கள் அதை பண்ணும்போது தாங்க உங்களுக்கு வந்து அந்த அனுபவத்தை உணர முடியும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது அமாவாசை தோறும் நம்ம பண்ண போகிறோம். முதல் முதல்ல தொடங்குறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு மஞ்சள் துணியை ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சமாக கல்லுப்பு, அதுக்கப்புறம் ஒரு ரூபாய் நாணயம், அப்படி இல்லைன்னா ஐந்து ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு தங்கம் வைக்கணுங்க. அதாவது மூக்குத்தியோ மூக்குத்தியோட திருகாணியோ வைக்கலாம், இல்லை கம்மல், உங்களுக்கு விருப்பமான பொருட்களை கூட நீங்கள் வைக்கலாம். ஆக்சுவலாக இதை நம்ம வெளியில் நிலைவாசலில் கட்ட போகிறதுனால அதிக அளவு தங்கம் வந்து அதில் சேர்க்க வேண்டாம். ஸோ இது எல்லாமே கட்டி மூட்டையாக கட்டிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு சாமி அறையில் வச்சு தூப தீப ஆராதனைகள்லாம் உங்களோட பூஜை கூடவே சேர்த்து காமிச்சிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு fifteen minutes to thirty minutes அங்கே வச்சதுக்கப்புறமா நிலைவாசலில் கொண்டு வந்து அதை கட்டிடுங்க. இப்படி தாங்க இந்த அமாவாசை உப்பு மூட்டை பரிகாரம் நம்ம பண்ணணும்.